ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் ரெண்டு கம்பு ரெட்டை கம்பு பாடம் தான். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே நான் ரெண்டு பாடம் போட்டிருக்கிறேன். இப்போ அதுக்கு அடுத்த பாடம். இதுக்கு முன்னாடி பார்க்க அந்த பாடத்தை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த பாடத்தை ப்ராக்டிஸ் பண்ணாதவங்களுக்கு அந்த பாடத்தோட லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பாடம் இப்போது நம்ம இந்த பாடத்தை எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நான் இதில் ஒரு ரெண்டு கம்பு வச்சு போடுறத முதல் படத்தில் நான் போட்டிருப்பேன். கம்பு வந்து ஒரு கையில் இப்படி உள்ளே சுற்றி இங்கே கொண்டு வருவோம், அடுத்து இந்த கையில் கொண்டு போயிடுவோம். இப்போ என்னென்னா அது தனித்தனியாக போட்டிருப்போம். ஒரு சைடு முடிச்சுட்டு அடுத்த சைடு நம்ம போடுற மாதிரி இருக்கும். இப்போது அதே படம் தான், கம்பு வந்து முதல்ல ரைட் ஹேண்ட் சைடு உள்ளே சுற்றி வருது, பின்னாடி போய் இங்கே வருது. அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைடும் கம்பு முதல்ல உள்ளே சுற்றுறோம், அதுக்கப்புறம் வெளியே போய் எடுக்கிறோம். இப்போ நம்ம என்னென்னா ஒரு கம்பு முடிச்சுட்டு இன்னொரு கைக்கு போட போகிறது இல்லை, ரெண்டுமே ரெண்டு கையிலையும் ஒரே நேரத்தில் நம்ம போட போகிறோம். முதல்ல தனித்தனியாகவே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிடுங்க. இப்படி இருக்க கம்போட மேலே இருக்க நுனி வந்து கீழே பக்கம் வரணும். அதுதான் முதல்ல சுத்தோட ஸ்டார்டிங். நம்ம அதை தான் கரெக்டாக பார்த்துக்கணும். இப்போ நம்ம இப்படி கொண்டு வந்து இங்கே முடிக்கிறோம். முதல்ல ரைட் ஹேண்ட் சைடு கம்பு இந்த மாதிரி நம்ம தனியாக சுற்றிக்கிடுறோம். அடுத்து இதே சுத்தை தான் நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு போடுவோம். இப்போ மேலே இருக்க நுனி பகுதி இதில் இப்படி கீழே பக்கம் வரணும். அப்போது நம்ம இப்போ வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு மட்டும் இந்த சுத்தை தனியாக ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுமாதிரி கையை இப்படி மடக்கி வச்சுட்டு சுற்றாதீங்க, கையை வந்து நல்லா நீட்டி வச்சு சுற்றுங்க. கையை வந்து நம்ம பின்னாடி போகும்போது உடம்பு அப்படி நல்லா சுற்றி வரணும். கையை ஃபுல்லாக நீண்டு இருக்கணும். கை இப்படி மடங்கி வந்துச்சுன்னா உங்களை சுற்றும் போது அந்த இது கரெக்டாக வராது, ரெண்டு கம்பு மாற்றி மாற்றி அடிக்கும். இப்போது நம்ம பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம தனித்தனியாக பண்ணதை இப்போ நம்ம சேர்த்து போட போகிறோம். கையை இப்படி நேராக வச்சுக்கிடுங்க. இப்போ நம்ம ரெண்டு சைடுமே ஒரே இதாக நம்ம பண்ண போகிறோம். இப்போ கம்போட மேலே இருக்க இந்த நுனிப்பகுதி ரெண்டு கம்புக்குமே இப்படி கீழே வரணும். இப்போ கீழே வந்து ரெண்டு கைக்குமே இப்படி பின்னாடி போகணும். இப்போ நீங்கள் கையை இப்படி மடக்கி வச்சிங்கன்னா இப்படி வரும்போது ரெண்டு கம்பு வந்து உள்ளே தட்டும். ஆனால் நம்ம கையை மடக்கி வச்சு சுற்றக்கூடாது, கையை ஃபுல்லாகவே நீட்டி வச்சுக்கணும். இது நாங்கள் முன்னாடியும் பாதுகாப்பாக சுற்றும், பின்னாடியும் எதுவுமே வர விடாமல் தடுத்துக்கிடும். ஏன்னா நம்ம ரெண்டு சைடுமே ஒரே மாதிரி சுற்றணும். மேலேருந்து கம்பு வந்து அப்படியே கீழே இறங்குது, இறங்கி பின்னாடி போய் பின்னாடியும் சுற்றும்.
முன்னாடி ஒரு கம்பு கொஞ்சம் உள்ளேயும் ஒரு கம்பு கொஞ்சம் வெளியவும் இருக்கணும். ரெண்டும் ஒரே மாதிரி வச்சா ரெண்டு கம்பும் இப்படி தட்டும். அதனால கொஞ்சம் ஒன்று உள்ள ஒன்று வெளியே அப்படிங்கிற மாதிரி நம்ம சுற்றணும். இதை நம்ம இப்படியே தனித்தனியாக பண்ண பாடத்தை தான் நம்ம அப்படி ஒரே இதாக போட்டு நம்ம அப்படி ஸ்பீடாக பண்ணணும். இந்த பாடம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸசைஸும் கூட தான். இது நீங்கள் பண்ணும்போது ஷோல்டரில் இந்த ரெண்டு சைடும் பிடிக்கும். இது வந்து உங்களுக்கு செஸ்ட்டுக்கு நல்ல எக்ஸசைஸ், செஸ்ட் அண்ட் ஷோல்டருக்கு ரொம்ப நல்லாவே எக்ஸசைஸாக இருக்கும். அதேமாதிரி நம்ம முதல்ல போட்ட ரெண்டு கம்பு பாடம் வந்து உங்களுக்கு ஹிப்பில் அந்த சைடு நல்லாவே பிடிக்கும். நீங்கள் தனியாக எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதே இல்லை. நம்ம சிலம்பம் நல்லா பண்ணாலே போதும், அது உடம்புக்கு நல்ல ஒரு எக்ஸசைஸாக இருக்கும். இப்போ கையை அப்படி நேராக நீட்டி வச்சுக்கிடுங்க. இப்போ இப்படி வச்சுக்கிட்டு மேலே இருக்க பகுதி கீழே வரணும். வந்ததுக்கப்புறம் அது அப்படியே பின்னாடி போய் மேலே ஏறும். அடுத்து மேலே இருக்க கீழே வந்து இது பின்னாடி போய் இங்கே ஏறும். இப்படியே தான் நம்ம இதை மாற்றி மாற்றி போடணும். இப்போ நம்ம இதை அப்படியே ஸ்லோவாக பண்ணதை அப்படியே ஸ்பீடாக போடலாம். இப்போ நீங்கள் பார்த்த இந்த பாடம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய சிலம்பம் படங்களை கற்றுக்கிடக்கு மறக்காமல் Thakai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற பாடம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு மறக்காமல் கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.